இந்த வீடியோவில் நாம் tirunelveli halwa கோதுமை மாவு வச்சு எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கால் கிலோ. நம்ம வந்து எப்போவுமே வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கோதுமை மாவை பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். இப்போ அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா அதை பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நம்ம அதை பிசைஞ்சோமா அப்படியே கரைஞ்சி வருது பாருங்கள். அந்த அளவுக்கு ஊற வைக்கணும் நம்ம மாவை. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பால் நிறைய கிடைக்கும். பாலை வெடிக்கட்டி எடுத்துக்கலாம். வெடிக்கட்டினா தான் அந்த அடியில் அந்த திப்பி இல்லாத பாருங்கள், எவ்வளோ திப்பி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். இது யூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம இன்னொரு வாட்டியை வெடிக்கட்டிக்கலாம். இது மாதிரி ரெண்டு வாட்டி வெடிக்கட்டிக்குங்க. கொஞ்சம் இருக்குது பாருங்கள். அதனால் இதையும் எடுத்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இது வந்து நல்லா நம்ம புளிக்கணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுருங்க. அதாவது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருங்க. நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் மேலே இருக்கிறத மட்டும் நான் அப்படியே சாய்ச்சி விட்றேன். இப்போ இந்த கொஞ்சம் தண்ணி இருக்கிறத ஒரு கரண்டி எடுத்து அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்குங்க. அப்படியே ஊற்றுறமா மாவும் சேர்ந்து வந்துடும். அதனால் கரண்டியில் எடுத்து ஊற்றிக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்தோம்ல, அதே கப்பில் ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணியும் ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. அடியில் அந்த மாவு அப்படியே நிற்கும். அதனால் நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும் அதை. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணிக்கலாம். எந்த தண்ணியும் ஊற்றக்கூடாது. அப்படியே அந்த சர்க்கரை கரைஞ்சி வரணும். இது பாருங்க, நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு தேன் கலரில் வந்தபோது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்த பால் எடுத்து அதில் ஊற்றிக்குங்க. நல்லா கலக்கி ஊற்றிக்குங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடியில் சர்க்கரை அப்படியே நிற்கும், கட்டியாக தான் இருக்கும். அப்புறமா நம்ம கலர கலர சரியாயிடும். அது கரைஞ்சி வந்துடும். இந்த பால் சூடேற சூடேற அது தானாகவே கரைஞ்சி வந்துடும்.
சர்க்கரை கரைய கரைய நம்மளுக்கு கலர் மாறவும் ஆரம்பிக்கும். பாருங்க, கலர் நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா கலர் வந்துருச்சு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க நீங்கள். பாருங்க, நல்லா சுண்டி வருது. இப்போது இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு ஏற்கனவே சர்க்கரை போட்டிருக்கோம்ல, இந்த டைமில் வந்து இன்னொரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஒரு கப்பு வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணி போட்டிருக்கோம், ஒரு கப்பு வந்து அப்படியே போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுக்கினே இருங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நெய் ஊற்றிக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக வந்து ஊற்றி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம ஊற்ற ஊற்ற அந்த நெய் வந்து மாவில் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லாம் இழுத்துட்டு திருப்பி ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க. நெய் இழுக்க இழுக்க ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக ஊற்றி கலந்துக்குங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பு நல்லா வறுத்து நெய்யில் அதை கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி கலந்துக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த நெய் பிரிஞ்சு வெளியே வரணும். அந்த அளவுக்கு நெய் ஊற்றிட்டே இருங்க. ஊற்றி கலந்துக்கிட்டே இருங்க. இது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இப்போ மீதி இருக்கிற நெய் எல்லாத்தையும் நான் ஊற்றிட்டேன். கலந்துக்கலாம் நல்லா. பாருங்க, நெய் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நெய் வந்து நம்மளுக்கு வெளியே வரணும். அந்த நெய் வெளியே வர அளவுக்கு நம்ம நெய் ஊற்றி கலந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள் பேனில். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்குங்க. அதே நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா கன்சிஸ்டன்சி வந்து இந்த கன்சிஸ்டன்சி வரணும் நம்மளுக்கு. இந்த பதம் வந்தோடனே நிறுத்திடுங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும் அப்படியே. இப்போ ஆறின பிறகு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். tirunelveli halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.